நாம் ஞானஸ்நானம் எடுக்கிற பொழுது நாம் ஆண்டவருக்கு நம்மை ஒப்பு கொடுக்குறோம், பொருத்தனை செய்கிறோம். என்ன செய்கிறோன்னா, பழையவைகளை எல்லாம் மறந்து புதிய மனுஷனாக இருக்கிறோம் ஆண்டவரே சொல்லிட்டு பொருத்தனை செய்கிறோம். அடுத்தது அநியாயத்தை விட்டுட்டு நியாயத்தை செய்வேன்னு சொல்லிட்டு பொருத்தனை செய்கிறோம். அடுத்தது நான் மற்றவர்களிடத்தில் அன்பாக இருப்பேன்னு சொல்லிட்டு பொருத்தனை செய்கிறோம். பொருத்தனை செய்து ஆண்டவரோட ஒப்புரவாகிறோம். ஆனால் அந்த பொருத்தனையை நம்ம நிறைவேற்றுகிறவர்களாக இருக்கிறோமா? நாம் ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது நாம் செய்கிற அந்த பொருத்தனையை நாம் நிறைவேற்றுகிறவர்களாக இருக்கிறோமா என்று கேட்டால், என்ன கேட்டால் அது கேள்விக்குறி தான். என்னிடத்தில் வந்து நான் அப்படி நிறைவேற்றுகிற ஒரு பெண்ணா இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லுவேன். ஆனால் நம்முடைய பொருத்தனையை நாம் நிறைவேற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். ஏன்னா நம்ம ஒரு பொருத்தனை செய்தால் அதை செய்யாமல் இருக்கக்கூடாது, சரிங்களா? அப்போ நம்ம அந்த பொருத்தனையை நிறைவேற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும்.